mirchi senthil அண்ட் அவங்களோட ஒய்ஃபான ஆக்ட்ரஸ் sreeja இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட divorce பண்ணுற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயம்தான் இப்போ வைரலாக பார்க்கப்பட்டுட்டு வருது. mirchi senthil அண்ட் sreeja இவங்க ரெண்டு பேருமே விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன சரவணன் மீனாட்சி மூலமாக தான் இன்ட்ரோ ஆயிருந்தாங்க. ரீல் கப்பில் இருந்து இப்போ நிஜமாலுமே ரியல் கப்பில் அவங்களோட லைஃப்பை வாழ்ந்துட்டு வராங்க. மேரேஜ் ஆகி பல வருஷமாக இவங்களுக்கு பேபி இல்லாமல் இருந்துச்சு. இந்த நிலையில் ரீசெண்டாக தான் இவங்களுக்கு பாய் பேபி பிறந்திருந்துச்சு. குழந்தை பிறந்தக்கப்புறம் அவங்க லைஃபே டோட்டலாக மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி நிறைய ரீல்ஸை சோஷியல் மீடியாவில் அப்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக இப்போ அவங்க ஒரு இன்டர்வியூவும் கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. நானும் mirchi senthilும் மற்ற கப்பிள் மாதிரிலாம் கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் சண்டையே போட மாட்டோம், ஒன்றா சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்லாம் நான் பொய் சொல்ல மாட்டேன். எங்களுக்கும் நிறைய சண்டையெல்லாம் வரும். ரெண்டு பேரும் நிறைய தடவை பிரியலாம் அப்படின்ற அளவுக்கு நாங்கள் போயிட்டோம். இருந்தாலும் இப்போ எங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா எங்கள் குழந்தைய பார்த்துட்டு எங்களுக்கு அப்படி ஒரு தாட் வரதே கிடையாது. குழந்தைய பார்த்துக்கிறதுலே எங்களுக்கு டைம் போயிடுது. அது மட்டும் இல்லாமல் என்னதான் சண்டை அப்படின்னாலும் ஏதோ ஒரு மேஜிக் எங்கள் லைஃப்பில் நடந்து எங்களை ஒன்றா சேர்த்தி வச்சிருது. நிறைய சண்டைகள் எங்களுக்குள்ளாரையும் வந்துட்டு தான் இருக்குது. நிறைய தடவை நாங்கள் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். எப்போல்லாம் நாங்கள் பிரியணும் முடிவு பண்ணுறோமோ அப்போல்லாம் ஏதாவது ஒன்று நடந்து எங்களுக்குள்ளே இருக்க அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எங்களை ஒன்றா இன்னைக்கு வரைக்கும் சேர்த்துருக்கு. எல்லாத்துக்கும் பொதுவாக நான் ஒரு அட்வைஸ் சொல்லணும் அப்படின்னா, மேரேஜ் ஆச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு வருஷம் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். அந்த ஃபஸ்ட்டு மூணு வருஷத்தை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் உங்களை யாருனாலையும் பிரிக்க முடியாது. உங்களோட அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே உங்களை எப்போவுமே ஒன்றா வச்சுருக்கோம். நானும் senthilும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லவ் லைஃப்பில் நடந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படி லவ் பண்ணாங்க, எப்படி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே ஓப்பன் அப்பாக பேசியிருக்காங்க.